இன்று வந்து கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியில வந்து திரு ராகுல் காந்தி அ பிரச்சாரத்துக்காக வந்திருக்காரு.
தமிழக அரசியல் களத்தில் ராகுல் காந்தியின் செல்வாக்கு மோடியின் செல்வாக்கை விட மிக மிக அதிகம். முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியும், பாப்புலர் லீடர். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற பிரச்சாரங்கிறது கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தும், குறிப்பாக annamalai அவர்களுக்கு என்பதுதான் என் கருத்து. திருநெல்வேலியில கேண்டிடேட் பலவீனமானவருங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே வருது. இப்போ ராகுல் காந்தியோட பிரச்சாரம் சேரும் போது அந்த கேண்டிடேட்டோட பலவீனம் முற்றிலும் மறைந்து போகும் தான் நான் நினைக்கிறேன். எனவே நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவாருங்கிற அந்த ஆரம்ப கட்ட கணிப்பெல்லாம் தாண்டி
சமீபத்துல வந்து முதல்வர் ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டங்களுடைய பேச்சு வந்து வ- ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப கடுமையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஒருவேளை பார்த்தா அது ஒரு பூச்சாண்டி அரசியல் மாதிரி தான். எதிரி இவர், அப்போ அந்த எதிரியை நீங்க வந்து மிக கடுமையாக அட்டாக் பண்ணித்தான் ஆகணும். அப்ப மூணாவது அணியாக ஒன்று வந்து முதல் அணியோட எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிளவுபட்டால் ரெண்டாவது அணி காலப்போக்கில் கரைஞ்சு போயிடும். எனவே அவர்கள் வந்து உஷாரா அந்த அந்த அணியிலிருந்து விலகிட்டாங்க. இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டுவங்க முழுமையா எடுக்க பாக்குறாங்க. அந்த டூர் ப்ரோக்ராம் போடுறதே ஒரு கலை, அதுக்கு மிகப்பெரிய அனுபவ அறிவு வேணும். அது annamalai க்கு கிடையாது.
வணக்கம், இது கோல்டன் சாண்ட் வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு ஷியாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் அறிவழகன்.
இன்று வந்து கோயம்புத்தூர் மற்றும் திருநெல்வேலியில வந்து திரு ராகுல் காந்தி அ பிரச்சாரத்துக்காக வந்திருக்காரு. அ குறிப்பா வந்து கோயம்புத்தூர்ல வந்து ராகுல் காந்தி மற்றும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இணைந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ள போறாங்க. அ இந்த இந்த இருவரும் சேர்ந்த இந்த பிரச்சாரம் வந்து எந்தவித தாக்கத்தை வந்து தமிழக அரசியல் களத்துல வந்து ஏற்படுத்தும்?
தமிழக அரசியல் களத்தில் ராகுல் காந்தியின் செல்வாக்கு மோடியின் செல்வாக்கை விட மிக மிக அதிகம். தந்தி டிவி கருத்து கணிப்பிலேயே எழுபதுக்கு எழுபது முதல் எண்பது வரை ராகுல் காந்தியின் செல்வாக்கு.
சார். சார்.
மோடியும் ராகுல் காந்தியும் ஒப்பிட்டு அவர்கள் சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு சர்வே நடத்தினார்கள். அதிலே வந்த ஒப்பீடு அதுதான். முதலமைச்சர் ஸ்டாலின் உங்களுக்கு தெரியும், பாப்புலர் லீடர். ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற பிரச்சாரங்கிறது கண்டிப்பாக கோயம்புத்தூர்ல பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தும், குறிப்பாக annamalai அவர்களுக்கு என்பதுதான் என் கருத்து. திருநெல்வேலியில காங்கிரஸ் கேண்டிடேட் கொஞ்சம் அவுட் சைட் கேண்டிடேட், கொஞ்சம் அது வீக். அதாவது ராபர்ட் ப்ரூஸ், அவர் கன்னியாகுமரிக்காரரு, ஒரு கிறிஸ்டின் நாடார் கேண்டிடேட் வேணும்னு நினைச்சு தான் அவரை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஆக்சுவலாக பீட்டர் அல்போன்ஸ் கேட்டாரு, ஆனால் அவர் வந்து வேற கம்யூனிட்டி, மூப்பனார் கம்யூனிட்டி, கிறிஸ்டின், ரொம்ப பாப்புலர் பர்சன். ஸோ அந்த ஓட்டு வந்து பிளவுபட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தவர் தான். இப்பப்போ பிக்கப் பண்றாருன்னு சொல்றாங்க, என்னோட நண்பர்களை கேட்கும்போது சொல்றாங்க. அதே நேரத்தில் நயினார் நாகேந்திரன் ஒரு பிக்கப்ல இருந்தார், அதை மறுப்பதற்கு இல்லை. இப்படி இந்த நாலு கோடி ரூபாய் பிடிபட்டது, கொஞ்சம் பணம் சிரமங்கள், இப்படி பல காரணங்களால கொஞ்சம் பின்னடைவு. இன்னொன்று, நயினாருக்கு வந்து அந்த வில்லேஜ் ஓரியன்டான அர்பன் ஓட் பேங்கான பிளமார் ஓட் பேங்க்லாம் இருக்கு, அது bjp ஓட் பேங்க் தான். ஆனால் அந்த அவர்களோட இனம் சார்ந்த ஓட்டு வங்கி, தேவர் ஓட்டு வங்கியை தாண்டிய திருநெல்வேலியில இருக்கிற ஸ்பெஷல் வந்து அந்த நாடார் ஓட்டு வங்கி, அது குறிப்பா அது போக இஸ்லாமிய ஓட்டு வங்கி, இப்போ மேலப்பாளையம், பேட்டை, இதெல்லாம் பயங்கரமான இஸ்லாமிய ஓட்டு வங்கி. அதே நேரத்தில் வந்து கிறிஸ்தவ ஓட்டு வங்கி பாளையங்கோட்டையில தொடங்கி நீங்க அப்படியே அழகியபாண்டியபுரம் வழியா சுரண்ட வரைக்கும் போனீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து கிறிஸ்தவ ஓட்டு வங்கி. குறைந்தபட்சம் இருபது சதவீதம் இருக்கும், அதிகபட்சம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு சதவீதம் இருக்கும். அது வந்து கொஞ்சம் கூட வந்து பிற வேட்பாளர்களுக்கு கிடைக்காது, குறிப்பா bjp வேட்பாளர் கிடைக்காது. அப்படி இருக்கும்போது அந்த ஆரம்பத்திலேயே திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு அந்த எட்ஜு இருக்கு திருநெல்வேலியில. கேண்டிடேட் பலவீனமானவருங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சுக்கிட்டே வருது. இப்போ ராகுல் காந்தியோட பிரச்சாரம் சேரும் போது அந்த கேண்டிடேட்டோட பலவீனம் முற்றிலும் மறைந்து போகும் தான் நான் நினைக்கிறேன். எனவே நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவாருங்கிற அந்த ஆரம்ப கட்ட கணிப்பெல்லாம் தாண்டி இப்போதைக்கு வந்து காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெறுவார், குறிப்பாக ராகுல் காந்தி பிரச்சாரம் அதற்கு கை கொடுக்கும் என்பதுதான் என் கருத்து. இது போக கனிமொழி அவர்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட் எடுத்து திருநெல்வேலி வெற்றி பெறணும்னு ஒர்க் பண்றாங்க. அதை இந்த இடத்துல நம்ம குறிப்பிட்டாகணும். அவங்க பக்கத்து தொகுதி தூத்துக்குடி, தூத்துக்குடியும் திருநெல்வேலியும் பல இடங்களில் கிராஸ் ஆகுங்க. அந்த தொகுதி ஒரே மாவட்டமா இருந்ததுதான்.
சரி.
நான் நான் பிறந்ததே வந்து கோயில்பட்டி, அப்போ திருநெல்வேலி மாவட்டம், இப்போ தூத்துக்குடி மாவட்டம். நான் அங்கே வேலையும் பார்த்துருக்கிறேன். திருநெல்வேலி, கன்னியாகுமரி ரெண்டு மாவட்டத்துலையுமே வேலை பார்த்துருக்கிறேன். அந்த ரெண்டு ரெண்டு தொகுதியுமே ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் ஆகும். எனவே கனிமொழி அவர்கள் அந்த திருநெல்வேலி தொகுதியிலையும் சேர்த்து அவர் கான்சன்ட்ரேட் பண்றாங்க. அதனால திருநெல்வேலி, தூத்துக்குடி ரெண்டு தொகுதியிலையும் திமுக வேட்பாளர் மற்றும் காங்கிரஸ் வேட்பாளரின் வெற்றி என்பது அது உறுதி செய்யப்பட்ட ஒன்றுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சமீபத்துல வந்து முதல்வர் ஸ்டாலினுடைய பொதுக்கூட்டங்களுடைய பேச்சு வந்து வ- ரொம்ப ஆக்ரோஷமா, ரொம்ப கடுமையா இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அவ்வளோ கடுமை காட்டணும். காரணம் என்னன்னா, அரசியல் களத்துல நீங்க வந்து ஒரு எதிரியை டிஃபைன் பண்ணிடுறீங்க. ஒருவேளை பார்த்தா அது ஒரு பூச்சாண்டி அரசியல் மாதிரி தான். எதிரி இவர், அப்போ அந்த எதிரியை நீங்க வந்து மிக கடுமையாக அட்டாக் பண்ணித்தான் ஆகணும், மென்மை காட்டக்கூடாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி பேர்ல வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? bjp கூட்டணி விட்டு வந்துட்டாரு, ஆனா பெரிய அளவுக்கு bjp விமர்சனம் பண்ணல, நாளைக்கு ஜெயிச்சாங்கன்னா bjp பக்கம் போயிடுவாங்க, இப்படியான விமர்சனங்கள் தேர்தல் களத்துல எழும். அந்த சந்தேகத்துக்கு இடமே கொடுக்கக்கூடாது. இப்ப ஜெயலலிதா பாணி அரசியல் எடுத்தீங்கன்னா அடிச்சா ஒரே அடிதான், மோடியா லேடியா, அவ்வளவுதான் கேள்வி. அதோட வந்து அந்த கதை முடிஞ்சுது. அப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்கத்தான் செய்யணும். அதுல மு க ஸ்டாலின் அவர்களின் நிலைப்பாடு சரிதான் தான் நான் நினைக்கிறேன். தேனி கூட்டத்துல கூட அது பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் தான். அந்த கூட்டத்துல கூட மிக கடுமையான அட்டாக் இருந்துச்சு, அதாவது பாரதிய ஜனதா மேல. இன்னொன்னு, பாரதிய ஜனதாவுக்கு எதிரான ஓட்டு வங்கியை முழுமையா திரட்டணுங்கிறதா திமுகவோட நோக்கமா இருக்க முடியும்.
அந்த ஓட்டு வங்கி அதிமுகவுக்கு போறதை வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க. உதாரணமா திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி அது முழுமையா திரட்டணுங்கிறதான அதிமுகவோட வியூகமா இருக்கும்.
கண்டிப்பா.
அதை பங்கு போட்டுக்க வந்து bjp முயன்றதுதான் வந்து அந்த கூட்டணியோட முதல் பிளவுக்கு காரணம். அப்ப மூணாவது அணியாக ஒன்று வந்து முதல் அணியோட எதிர்ப்பு வாக்கு வங்கியை பிளவுபட்டால் ரெண்டாவது அணி காலப்போக்கில் கரைஞ்சு போயிடும். எனவே அவர்கள் வந்து உஷாரா அந்த அந்த அணியிலிருந்து விலகிட்டாங்க. இப்ப திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி முழுமையா எடுக்க பாக்குறாங்க. நடப்பது வந்து மக்களவை தேர்தல், மாநிலத்துல இருக்கிற ஆளுங்கட்சி மீதான விமர்சனங்கிறது சட்டமன்ற தேர்தல் வைக்கப்பட வேண்டியது. ஆனாலும் ஏன் வந்து அதிமுகவின் எல்லா தலைவர்களும் திமுகவை பெரிய அளவுக்கு அட்டாக் பண்றாங்க? ஏன்னா அந்த திமுக எதிர்ப்பு நம்ம தான் அப்படிங்கிறத நிலைநிறுத்திக்க தான். வெற்றியோ தோல்வியோ திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி நமக்கு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி bjp எதிர்ப்பு வாக்கு வங்கி நமக்கு அப்படி இருந்தா தான் திமுகவுக்கு அது அனுகூலம். தருமபுரம் ஆதீனம் சமீபத்துல அந்த ஒரு பெரிய பிரச்சனை நடந்து இன்னும் bjp மாவட்ட தலைவர் இன்னமும் வந்து அவர் சிறையில தான் இருக்கிறார், ஜாமீனே கிடைக்கல. ஆனா தருமபுரம் ஆதீனம் ஒரு நன்றிக்காக நேரம் ஒதுக்கணும் அப்படின்னு கேட்கிறப்ப முதலமைச்சர் இந்த தேர்தல் பிரச்சாரத்துல ஒன்றும் நேரம் ஒதுக்கல. அந்த பக்கம் போயிருக்கும் போது நேரம் ஒதுக்கி ஆதீனம் வந்து பாக்குறாரு. வெறும் நன்றி அப்படின்னு முதலமைச்சர் நினைக்கும் போது ஒரு மூணு அடி உயரத்துல ஒரு வெள்ளி செங்கோலை கொடுத்து, ஆமா, அடுத்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணும்போது முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இந்த செங்கோலை செங்கோட்டையின் திறவுகோலாக நினைத்து நான் வாங்கிக் கொள்கிறேன்றார்.
செங்கோல்.
ஏன்னா அந்த இடத்துல உஷாரா இருக்காங்க, அதுக்காக சொல்ல வரேன். ஒரு பரிசு தான் அது. அந்த பரிசை கொடுக்குற ஒரு மரியாதையை கொடுக்கறதா. பெரியவங்களை பார்க்க போகும்போது நம்ம ஏதோ ஒரு பரிசு கொடுப்போம், குறைஞ்சபட்சம் எலுமிச்சம்பளத்துலயாவது ஸ்டார்ட் பண்ணுவோம், அப்படி கொடுக்கறது தான். ஆனா அதோட ரியாக்ஷன் என்ன சொல்றாரு, செங்கோட்டையின் திறவுகோல் அப்படின்னு சொல்றாரு. என்ன காரணம்னா அந்த ஸ்டாண்ட்ல இருந்து மாறவே கூடாது. bjp bjp எதிர்ப்பு டெல்லியில ஆட்சியை பிடிக்க போவது நம்ம அணி தான். இந்த இந்த நெரேட்டிவ் வந்து திமுக கரெக்டா செட்டப் பண்ணியிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு, அது மட்டும் இல்லாம மீண்டும் பதினஞ்சாம் தேதி வரப்போறதா சொல்றாரு. இந்த தமிழ்நாட்டுல இத்தனை முறை அவர் வந்து கூட்டங்கள் அல்ல அல்லது வந்து ரோடு பேரணி செஞ்சும் ரோட் ஷோ பண்ணி செஞ்சும் bjp க்கு வந்து வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்கா இல்ல உயருமா?
வாக்கு சதவீதம் சில சதவீதம் உயரலாங்க, ஒரு கட்சி வளரத்தான் செய்யும். ஆறு சதவீதத்துல இருந்து பத்தோ பன்னெண்டோ ஆகலாம், சீட்டா மாறாது. ஆனா அங்க வட இந்தியால பலவீனம் அடைஞ்சிக்கிட்டே வருது. அங்க இருந்து வர்ற ரிப்போர்ட்டுகளை படிச்சு பார்க்கும்போது கேண்டிடேட்டுக்குள்ள இருக்கிற கரைச்சல், சண்டை ஒண்ணுமே இல்லை. பதினாறாம் தேதி தான் தேர்தல் அறிக்கையை வெளியில விட போறாங்க bjp. பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு, பதினேழாம் தேதியிலிருந்து சைலன்ஸ் பீரியட் ஆரம்பிக்குது. ஸோ அவங்க என்ன தேர்தல் அறிக்கை விட்டாலும் அதை முதல் கட்ட தேர்தலுக்கு கொண்டு போய் சேர்க்கவே முடியாது.
முதல்கட்ட தேர்தலும் தமிழ்நாடு மட்டும் இல்ல, பல மாநிலங்கள்ல கொஞ்சம் கொஞ்சம் தொகுதியில நடக்குது. அந்த மாநிலங்கள்ல பிஜேபியும் சில இடங்கள்ல வலுவா தான் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டுல கான்சன்ட்ரேட் பண்றதா பிற மாநிலங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஆனா பண்ணல. ஏன் பண்ணலைன்னா annamalai கொடுக்குற ராங் பிக்சர். நீங்க ரெண்டு மூணு வாட்டி நீங்க வந்துட்டு போனீங்கன்னா விண்ணுன்னு ஏறிடுங்க ஓட்டு சதவீதம், நம்ம ஆளுங்க அவ்வளவு பேரும் ஜெயிச்சிருவோம் அப்படிதான் சொல்றாரு அவரு. நம்ம ஆளுங்க அவ்வளவு பேரும் ஜெயிச்சிருவாங்க, தமிழிசை ஜெயிச்சிருவாங்க, நயினார் ஜெயிச்சிருவாரு, நான் ஜெயிச்சிருவேன், இப்படியே அவர் சொல்லும் போது அந்த நேரேட்டிவ் வந்து பிரதமர் மாதிரியான பெரியவங்களுக்கும் அப்படிதான் செட் ஆகும். ஏன்னா லோக்கலா ஒரு தலைவர் சொல்றாரு, பிரதமர் என்ன சொல்றாரு, அவர் ஐபிஎஸ் படித்தவர், மிகவும் நல்லவர், வல்லவர் தான் சொல்றாரு. நீ ஐபிஎஸ் படிச்சுட்டு எங்க வேலை பார்த்தீங்க? கர்நாடகால வேலை பார்த்தீங்க. மூணு வருஷத்துக்கு முந்தி தான் உங்க நீங்க இங்க வந்தீங்க. உங்களே இப்பதான் ஒரு ரெண்டே கால் வருஷமா தெரியும். ரெண்டே கால் வருஷத்துக்குள்ளேயே நீங்க வந்து மிகப்பெரிய தலைவர் ஆயிர போறீங்களா? ரெண்டே கால் வருஷத்துக்குள்ள நீங்க எம்ஜிஆர் ஆயிருவீங்களா, கலைஞர் ஆயிருவீங்களா, ஜெயலலிதா ஆயிருவீங்களா? இந்த கேள்வியெல்லாம் இருக்கு. அது தேர்தல் ரிசல்ட்ல தான் நமக்கு தெரியும். அப்ப பிரதமர் ரிசல்ட் வந்த பிறகு என்ன பண்ணுவாரு? நொங்கு எடுப்பாரு. நீ இத்தனை வாட்டி கூட்டு போனியே, மொத்தமே இவ்வளவுதானே வந்திருக்குன்னு எடுப்பாரா இல்லையா? ஆனா அது வரைக்கும் அந்த டைம் வேஸ்ட்.
கண்டிப்பா.
தேர்தல் நேரத்துலங்க ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை கூட பெரிய தலைவர்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. அதனாலதான் அந்த டூர் ப்ரோக்ராம் போடும்போது ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான டூர் ப்ரோக்ராம் போடுவாங்க. எழுபத்தி ஒண்ணு திமுக நூத்தி எண்பத்தி நாலு சீட்டு, ரெண்டு பெரிய தலைவர்கள், கலைஞர் ஒண்ணு, எம்ஜிஆர் ஒண்ணு. கலைஞர் வந்து வடக்கு முனையில ஆரம்பிச்சு அப்படியே போறாருங்க. எம்ஜிஆர் அதே தெற்கு முனையில ஆரம்பிச்சு அப்படியே வாராரு. அதாவது தமிழ்நாட்டோட ரெண்டு முனையும் இந்த தலைவர்கள் அந்த பிரச்சார பயண திட்டத்தை அவ்வளவு நேக்கா வகுத்து கரெக்டா கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஜெயலலிதா டூர் ப்ரோக்ராம் நான் பார்த்துருக்கேங்க. அதை எப்படி போடுவாங்கன்னு எனக்கு தெரியும், கூட இருந்தே பார்த்துருக்கேன். செங்கோட்டையன் நுக் அண்ட் கார்னர் அவருக்கு தெரியுங்க, எந்த இடத்துக்கு எப்படி போனா வந்து இந்த கான்ஸ்டியூன்ஸை கவர் பண்ணலான்னு. அவர் பேர்ல கோவிச்சுக்கிட்டு அவரை விட்டு அவரை போயஸ் கார்டனுக்குள்ளேயே சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்த காலகட்டத்திலையும் தேர்தல் வரும்போது அவரை கூப்பிட்டு டூர் ப்ரோக்ராம் போட சொல்லுவாங்க. என்ன காரணம்னா அந்த டூர் ப்ரோக்ராம் போடுறதே ஒரு கலை, அதுக்கு மிகப்பெரிய அனுபவ அறிவு வேணும். அது annamalaiக்கு கிடையாது. அதனாலதான் இந்த மாதிரியான கிறிஸ் கிராஸ் ப்ரோக்ராம்கள், தேவையற்ற ரோட் ஷோக்கள், குழப்படியான திட்டங்கள். அமித்ஷா ஒரு திட்டம் போடுறாரு, மீனாட்சி அம்மன் கோயில சாமி கும்பிடுன்னு கும்பிடுன்னு சொல்றாரு, அதை அதை ரத்து பண்றாரு. மதுரைக்காரன் கோவிச்சுக்குவான், என்னையா இங்க சித்திர திருவிழா நடக்கல, நீங்க கண்டிப்பா கோயிலுக்கு போகணும்.
<laughs>
அப்போ ஆமா இன்னைக்கு வந்து குடியேத்தங்க
ஆமா.
மதுரை பர்சன், எனக்கு அதுல இருக்க சென்டிமெண்ட் தெரியும். சரி, ஒண்ணு நீங்க ப்ரோக்ராம் போடக்கூடாது, போட்டா கண்டிப்பா போய் சாமி தரிசனம் பண்ணணும். இல்லைன்னா மதுரை மாதிரியான ஒரு டெம்பிள் சிட்டியில என்னங்க வந்தாரு மீனாட்சி அம்மன் வந்து இப்போ சித்திரை திருவிழா நேரம், இந்நேரம் கோயிலுக்கு வர மாட்டேன்னு கேன்சல் பண்றாரு, இதுவே ரொம்ப அபசகனங்கன்னு சொல்லிடுவான்.
அப்போ இந்த இடத்துல எந்த தவறு யார் பண்றா அப்படின்னா அந்த லோக்கல் ஆளுங்க தான். அமித்ஷா தப்பு இல்லை, அது அவருக்கு எப்படி தெரியும் இந்த சென்டிமெண்ட்? அயோத்திக்கு போறீங்க பிரச்சாரத்துக்கு, ராமர் கோயில் போகாம வர முடியுமா? இப்ப ராம நவமி நடக்க போகுது, இப்ப நீங்க போய்த்தானே ஆகணும். எவ்வளவு அது இல்லைன்னா முதலே வந்து அந்த அயோத்தி பக்கம் போகும்போது ராமர் கோயில் பக்கம் போகாதபடி டூர் ப்ரோக்ராம் போட்டுக்கணும். இந்த இடத்துல பிஜேபிக்கான அனுபவம் பத்தாதுங்க. அவங்க உண்மையிலே சந்திக்கிற பெரிய தேர்தல் இதுதான். இது வரைக்கும் கூட்டணியில சந்திச்சாங்க. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் தான் தனியா சந்திச்சது. நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அது லோக்கலா இருக்கிற வார்டு மெம்பரும் அந்த கவுன்சிலரும் அவங்க டாமினேஷன்ல ஓடுறது தான். தலைவர்கள் டாமினேஷன் அதுல எப்போதுமே எந்த உள்ளாட்சி தேர்தலையும் கிடையாது. அப்ப பெரிய தேர்தல் இதை சந்திக்கும் போது அவங்க வந்து they are so confuse தான் நான் நினைக்கிறேன்.
தேர்தல் களத்தில் வந்து தனித்து களம் காணும் சீமான் அவர்கள் வந்து மூன்றாவது இடத்தை பிடிப்பாரா? என்ன வாக்கு சதவீதம் வந்து அவர் பெறறதுக்கு வாய்ப்பு இருக்கு?
உண்மையில அது கொஞ்சம் கணிக்க கஷ்டமா தாங்க இருக்கு. என்னன்னா திமுக அண்ணா திமுக எதிர்ப்பு ஓட்டு வங்கி தான் இது வரைக்கும் அவரோட ஓட்டு வங்கி. இப்ப அந்த இடத்துல வந்து bjp பங்கு போடுது. bjp பங்கு போடும்போது ஒண்ணு பணபலம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, மத்திய ஆளுங்கட்சி. நீ நீங்களே சொன்ன மாதிரி மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து அந்த விஐபி வருகையில ஏற்படுற கவர்ச்சி, ஓட்டா மாறுதோ இல்லையோ கவர்ச்சி இருக்கு. அப்போ இயல்பாக பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குங்கிறது நாம் தமிழர் வாக்கிலிருந்து ஒரு பகுதி தான். நாம் தமிழரோட வாக்கு வங்கி என்னவோ அதை bjp உடைக்கத்தான் செய்யும். இந்த தேர்தல் முடிவுல தான் நம்ம அதை பார்க்கணும் என்பது என் கருத்து.
விரிவான தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார்.